ஓம் நமச்சிவாய. அன்னை மீனாட்சியை போற்றி. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சைவ புகழ் அறக்கட்டளை விருது வழங்கும் விழா, அருளாளர்கள் மற்றும் கல்வியாளர்களை போற்றும் சைவ திருவிழா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. தமிழ் சங்கம் வளர்த்த மாமதுரையில் முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் வள்ளி தெய்வானையுடன் அமைந்திருக்கும் முருகப்பெருமானின் ஆசியுடையும் சித்தர்கள் நடமாடும் இடமான நம்முடைய சன்னிதான தெருவில் அமைந்துள்ள எஸ்பிபி மகாலில் விருது விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இறைத்தொண்டு செய்யும் அருளாளர்களையும் தமிழ் கலாச்சாரம் போற்றும் அன்பர்களையும் சமூக சேவை செய்யும் தொண்டுள்ளம் படைத்த தொண்டர்களையும் தேர்ந்தெடுத்து விருது வழங்க இருக்கிறோம். விருதின் கடைசி தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விருதுக்கு உரியவர்கள் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஆன்மீக ஆர்வலர்களே, குருமார்கள் அனைவர்களையும் வணங்கி வரவேற்கிறோம். எப் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக எழுத்தாளர்கள், பன்னிரு திருமுறை, பாரம்பரிய இசை, கீதா உபதேசம், திருக்குறள், பரதநாட்டியம், வேத நூல்கள் கற்று தேர்ந்தவர்கள், சமூக சேவை செய்பவர்கள் அனைவரையும் இவ்விருதுக்கு அழைக்கிறோம்.